ஜெயங்கொண்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் வன்னியர் சங்கம் மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு பெருவிழா மாநாடு நடைபெறுவது குறித்து மாவட்ட சிறப்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மே மாதம் 11ஆம் தேதி மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் திருவிழா மாநாடு குறித்து ஜெயங்கொண்டத்தில் சிறப்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டம் மாவட்ட செயலாளர் தமிழ்மறவன் தலைமையில் நடைபெற்றது. இதில் நகர செயலாளர் பரசுராமன் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு விருந்தினராக வன்னியர் சங்க மாநில தலைவர், தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளர், தஞ்சை முன்னாள் மாவட்ட செயலாளர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த அரியலூர் மாவட்டத்தில் வன்னியர் சங்க பொறுப்பாளர்களை எல்லாம் அழைத்து சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழாவுக்கு அனைவரும் வர வேண்டும் என்று அழைப்பு கொடுப்பதற்காக இங்கு வந்தேன். 2 நாட்களாக இது போன்ற கூட்டங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடந்து வருகின்றன. இந்த மாநாட்டின் நோக்கம் என்னவென்றால், வன்னியர்கள் தனிப்பெரும் ஜாதி பெரும்பான்மை உள்ளவர்கள் என்கின்ற ஒரு கருத்து கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து வருகிறது. ஆனாலும் இன்றைக்கும் சிலர் இவர்கள் அவ்வளவு எண்ணிக்கையிலே கிடையாது, 10-15% தான் இருப்பாங்க, 1 கோடி பேர் தான் இருப்பாங்க என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த எண்ணத்தை மாற்றுவதற்கு 1857இலிருந்து ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆங்கில ஆட்சியிலே சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்ததைப் போல இப்பொழுதும் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுங்கள். அந்த கணக்கெடுப்பின் அடிப்படையிலே எங்களுக்குரிய விகிதாச்சாரத்தை கொடுங்கள். கல்வியிலே வேலைவாய்ப்பிலே கொடுத்தால் நாங்களும் மற்றவர்கள் அளவுக்கு உயர்ந்து நிற்போம் என்று சொல்லுகின்ற கோரிக்கை தான் எங்களுடைய கோரிக்கை. யாருக்கும் எதிரானதாகவோ எந்த அரசியல் கட்சிக்கும் முரண்பட்டதாகவோ நாங்கள் பேசவில்லை.
இப்போ எண்ணிக்கைக்கேற்ற வகையிலே இடஒதுக்கீடு என்பதை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது தீர்ப்பளித்தது கூட தடை உத்தரவு பிறப்பித்த நீதிமன்றத்திலே கூட நீங்கள் சரியான தரவுகளை கொடுத்து இந்த கோரிக்கையை வையுங்கள் என்று சொன்னார்கள். நாங்கள் அந்த அடிப்படையிலே தான் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுங்கள், எங்கள் அது எண்ணிக்கைக்கு ஏற்ற இடஒதுக்கீடை கொடுங்கள் என்று சொல்லுகிறோம். 10.5% என்பது இறுதியாக எடுத்த பிற்படுத்தப்பட்டோர் நல கமிஷன், நீதியரசர் ஜனார்த்தன் தலைமையிலே அமைந்த கமிஷன் சொன்ன ரிப்போர்ட்டிலே குறிப்பிட்டிருக்கிறார். 13% வன்னியர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு 10.5% கொடுக்கலாம் என்று. ஆனா இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்தீங்கன்னா நாங்க அதிக அளவுல இருப்போம், எங்க எண்ணிக்கையும் அதிகமா இருக்கும். ஆகையினால சாதிவாரி கணக்கெடுப்பை எடுங்க, எல்லாருக்கும் உண்மை தெரியட்டும், எங்களுக்குரிய வேலை வாய்ப்பு இடஒதுக்கீட்டை கொடுங்கள். ஒரு காலத்திலே இந்த இடஒதுக்கீடை கேட்டபோது ராஜாஜி காலத்திலே இருந்தவர்கள் சொன்னார்கள், இடஒதுக்கீடு கேட்கிறீர்களே, அந்த அளவுக்கு உங்களிலே படித்தவர்கள் இருக்கிறார்களா என்று. இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் பட்டதாரிகள், பெண்களிலே கூட படித்தவர்கள் இருக்கிறார்கள். இப்படி பட்டதாரிகள் நிரம்பி இருக்கிற இந்த நிலையிலே அவர்கள் படித்த பட்டத்திற்குரிய வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டாமா? வருமானம் வேண்டாமா? ஒரு குடும்பம் நடத்த 50,000 ரூபாய் தேவை என்று சொல்லுகிற நிலையிலே அந்த 50,000 ரூபாய் வருமானம் இல்லாமல் எங்களுடைய சமுதாயத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் பரிதவிக்கிறார்கள். அந்த நிலைமையை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கோரிக்கை, இந்த மாநாடு. சரிதானா?
ஐயா, இன்னைக்கு தலைவர் மாற்றப்பட்டிருக்காரு, அது குறித்து.
எங்களுடைய நிரந்தரமான தலைவர் மருத்துவர் ஐயா தான். 1980ல வன்னியர் சங்கம் துவக்கிய காலத்திலிருந்து நிறுவன தலைவர் என்ற பெயரோடு எங்களை வழி நடத்தியவர் மருத்துவர் ஐயா அவர்கள் தான்.
அவர் எப்போது யாரை வேண்டுமானாலும் மாற்றி அறிவிக்க அவருக்கு உரிமை உண்டு. நான் இப்ப வன்னியர் சங்க தலைவராக இருக்கிறேன், என்னை மாற்றி வேறு ஒருவரை போடுங்கள் என்று சொல்ல அவருக்கு உரிமை உண்டு. அந்த அடிப்படையில் தான் இதுவரையிலே சங்கம் நடந்து வருகிறது. இந்த 86 வயதிலே அவர் என்ன எதிர்பார்க்கிறார் என்றால், இந்த நாட்டிலே வளர்ச்சி அடைந்த சமுதாயமாக இந்த வன்னியர் சமுதாயம் வர வேண்டும், எல்லோரும் சம்பாதிக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும், எல்லா வீட்டிலும் கார் நிற்க வேண்டும் என்று விரும்புகிறார். அந்த மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு அவரும் சேர்ந்து உழைக்க ஆசைப்படுகிறார். அதனாலே தான் இந்த மாற்றம். இதுல ஒண்ணும் சண்டை கிடையாது, கோஷ்டி கிடையாது, எதுவும் கிடையாது. வன்னியர்கள் எல்லோரும் ஒரே கோஷ்டி தான்.